அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் தரிசன டோக்கனை எப்படி நம்ம வீட்டில் இருந்தே whatsapp மூலம் பெறுவது அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருப்பதி ஏழுமலையான் பக்தர்களோட கண்கண்ட தெய்வமாக இருக்கார். மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலம். 7 மலைகளின் உச்சியில் வீற்றிருக்கக்கூடிய அந்த பாலாஜியை தரிசனம் பண்ணுறதுக்கு உலகம் முழுவதிலிருந்து பக்தர்கள் வருகை தருகிறார்கள். அதனால் எல்லா நாளுமே மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். தரிசன டோக்கனை க்யூவில் நின்று வாங்குறதோ அல்லது ஏதாவது ஒரு ஏஜென்சி மூலிமா தொடர்பு கொண்டு வாங்குறதோ மிகவும் சிரமமாக இருக்கும். இந்த தரிசனத்தை எளிதாக்கக்கூடிய வகையில் ஆந்திர பிரதேச அரசு டிஜிட்டல் சேவைகளை மேம்படுத்தி மனமித்ரா அப்படின்ற ஒரு புதிய சேவையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த சேவையின் மூலம் நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்மளோட ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்தி வாட்ஸ்அப்பில் மிகவும் எளிதாக பாலாஜி தரிசன டிக்கெட்களை முன்பதிவு செய்யலாம். இதற்காக அரசாங்கம் ஒரு புதிய whatsapp எண்ணை அறிமுகம் செய்துள்ளது. whatsapp number 9552300009, அதாவது 9552300009. இப்போது திருமலை தரிசன டிக்கெட்டுகளை whatsapp மூலம் எப்படி முன்பதிவு செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது ரொம்பவே எளிதான முறை தான். முதல்ல இந்த மனமித்ரா சேவையோட whatsapp number, நான் ஏற்கனவே சொன்ன நம்பரை நம்மளோட ஸ்மார்ட் ஃபோனில் சேவ் செய்யணும். ரெண்டாவதாக நம்மளோட, அதாவது உங்களோட வாட்ஸ்அப்பில் இருந்து இந்த நம்பருக்கு ஹாய்ன்னு சொல்லிட்டு ஆங்கிலத்தில் ஒரு செய்தி அனுப்பணும். ஹாய் மெசேஜ் அனுப்பின உடனே உங்களை வரவேற்று இதே மாதிரி ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்டோட சிம்பிளோட ஒரு மெசேஜ் வருது நமக்கு. ஆந்திர அரசு சுமார் 170 சேவைகளை இந்த மனமித்ரா செயலி மூலம் அறிமுகப்படுத்துறதால நமக்கு என்ன சர்வீஸ் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இதில் கேட்குறாங்க. சூஸ் சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் செஞ்சதுமே பல்வேறு துறை சேவைகள் வருது. அதில் நம்ம இப்போது டெம்பிள் புக்கிங் சர்வீஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுறோம். டெம்பிள் புக்கிங் செலக்ட் பண்ணதுமே ஆந்திராவில் இருக்கிற முக்கியமான ஆலயங்கள், அது திருப்பதி மட்டும் இல்லை, ஸ்ரீசைலம், காணிப்பாக்கம், சிம்மாசலம் ஸ்ரீ வராக லட்சுமி நரசிம்ம சுவாமி, விஜயவாடா ஸ்ரீ துர்கா, அன்னாவரம் ஸ்ரீ வீர வெங்கட சத்யநாராயணா, திருமலை திருப்பதி மற்றும் ஸ்ரீ காளஹஸ்தி உள்ளிட்ட ஆலயங்களோட விவரங்கள் இருக்கும். இப்போ நம்ம இதில் திருப்பதி ஏழுமலையான் தரிசனத்துக்காக நம்ம டிக் பண்ணிக்கிறோம்.
ஸ்ரீ காளஹஸ்தி உள்ளிட்ட ஆலயங்களோட விவரங்கள் தோன்றும். இதில் நம்ம இப்போது திருப்பதி தரிசனத்தை கிளிக் பண்ணிக்கிறோம். இப்போ நமக்கு என்ன மாதிரி சர்வீஸ் வேணும் அப்படின்னு கேட்குது. டெம்பிள் தரிசனம், சேவா தரிசனம், இப்போ ஏதாவது நீங்கள் டொனேஷன் பண்ணுறதா இருந்தால் கூட ஆன்லைன்லேயே பண்ணலாம். இந்த மாதிரி 3 ஆப்ஷன் இருக்குது. தரிசனம் கிளிக் செஞ்சதுமே இதே மாதிரி ஒரு மெசேஜ் உங்களுக்கு வருது. அதில் புக் தர்ஷன்ற ஆப்ஷனுக்கு போக சொல்லுது. இதில் வந்து நமக்கு 2 டைப் ஆஃப் தரிசனம் இருக்குது. ஒன்று வந்து அதி சீக்கிர தரிசனம், அது 200 ரூபாய். இன்னொன்று சீக்கிர தரிசனம், அது 100 ரூபாய். அதில் ஏதாவது ஒன்றை செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணிக்கணும். அப்புறம் அந்த நாளில் என்ன அவைலபிள் இருக்கோ, எந்த டைமுக்கு எத்தனை ஸ்லாட் இருக்குது அப்படின்றது வரைக்கும் டிஸ்பிளே ஆகுது. அது உங்களுக்கு தேவையான ஒத்து வர்ற டைமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். அப்புறம் எத்தனை பேர் நீங்கள் வரீங்கன்னு கேட்குது. அதில் வந்து நான் 2 பேரை கொடுத்துருக்கேன். அது நம்மளோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அதில் சேர்த்தணும், ஃபில் பண்ணணும். ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் வந்து அப்லோட் பண்ணணும். ஐடியா வந்து PAN, Aadhaar, driving licence, passport, ration card, voter ID, இதில் எதை வேணாலும் நம்ம பயன்படுத்த முடியும். இது எல்லாருமே அப்லோட் பண்ண பிறகு நமக்கு பேமெண்ட் கேட்வே வருது. அதில் வந்து நம்ம 200 ரூபாய் டோக்கன்னா 200, 100 ரூபாய் டோக்கன்னா ஒரு நம்பருக்கு 100 ரூபாய் வீதம் தொகை செலுத்தினதுமே நமக்கு குறும் செய்தி நம்ம செல்ஃபோனுக்கே வந்துடும். அதோட டிக்கெட்டும் நமக்கு தரிசன டிக்கெட்டும் செல்ஃபோனுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். அதை நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு நேரடியாக தரிசனத்துக்கு குறிப்பிட்ட டைமில் நம்ம போய் நின்னா, க்யூவில் நின்னா போதும். இதனால் கூட்டத்தில் முட்டி மோதி தரிசன டிக்கெட் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வீட்டில் இருந்தபடியே மிக எளிதாக இந்த தரிசன டிக்கெட்டை நம்ம whatsapp மூலம் புக் செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.